துணையதுவாய் வரும் தூய நற்சோதி, துணையதுவாய் வரும் தூய நற்சொல்லாம், துணையதுவாய் வரும் தூய நற்கந்தம், துணையதுவாய் வரும் தூய நற்கல்வியே சிவாய நம என போற்றி, அனுபவம் தரும் அறிவு என்னும் தலைப்பிலே இன்று உரையாற்றுவதற்கு வாய்ப்பு நல்கிய மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட நூலகத்துறைக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக திருவண்ணாமலையில் புத்தக திருவிழா தொடங்கி அந்த புத்தக திருவிழாவிற்கே வேலாயுதம் அவர்களுடைய உரையும் அவர்களுடைய ஒருங்கிணைப்பும் உயிராக இருந்து எல்லோரையும் கவர்கின்ற வகையில் அமைந்து வருகிறது. அந்த வரிசையில் இந்த விழாவினை தொகுத்து வழங்கி உயிர்ப்போடு வைத்து கொண்டிருக்கக்கூடிய பாவலர் நண்பர் வேலாயுதம் அவர்களுக்கும் மாவட்ட நூலக அலுவலர் சாய்ராம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு உரை வழங்க வந்திருக்கக்கூடிய சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் பேராசிரியர் வீரபாண்டியன் அவரும் இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர். ஒரு நாவல் இலக்கியத்தையும் ஒரு சிறுகதை தொகுப்பையும் மேலும் ஒரு திறனாய்வு நூலையும் வெளியிட்டிருக்கிறார். அவரையும் அடுத்த உரை வழங்க இருக்கக்கூடிய திரு திருவண்ணாமலை சண்முகா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் அன்பு நண்பர் சங்கர் அவர்களையும் இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் தமிழ்ச்சங்க தலைவர் மற்றும் மாணவ கண்மணிகள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் உங்கள் அனைவரையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். அனுபவம் தரும் அறிவு எனும் தலைப்பில் எனது உரை அற அமைகிறது. பொதுவாக நம்ம அறிவு என்று பார்க்கிற பொழுது இதை ரெண்டு வகை ரெண்டு வகையில் நம்ம பார்க்கலாம். ஒன்று கல்வி அறிவால் வருவது, இன்னொன்று அனுபவத்தால் வருவது. நாலேஜ் அண்ட் விஸ்டம் என்று நம்ம குறிப்பிடுவோம். இப்போது இந்த கல்வி அறிவு மிக மிக அவசியமான ஒன்று. வள்ளுவர் கூட சொல்வார், கற்றறிந்தார் என்போர் கண்ணுடையர், கல்லாதார் முகத்தில் ரெண்டு புண்ணுடையர் என்று சொல்லுவார். ஆகினால இந்த கல்வி அறிவு மனிதனுக்கு மிக மிக அவசியமானது. மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கல்வி அறிவு. நூலை கற்பதன் மூலமாகவும் கற்றோரோடு பழகுவதன் மூலமாகவும் நல்ல சொற்களை கேட்பதன் மூலமாகவும் இந்த கல்வியை கல்வி ஞானத்தை நம்மால் வளர்த்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த அனுபவம் தருகிற அறிவு என்ற ஒன்று இருக்குதல்லவா, இது எல்லா ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. அனுபவத்தால் வரக்கூடிய இந்த அறிவு மிக மிக அவசியமானது. ஆனால் இந்த அனுபவ அறிவு ஒரு பாடமாக வாழ்க்கையில் நாம் பெற்றுவிட்டால் அவற்றை நம்மிலிருந்து மீண்டும் ஒரு முறை மாற்றிவிட முடியாது, அது நம்மோடு இருந்து விடக்கூடியது. ஆகினால அறிவு என்ற வகையில் அவற்றை இரண்டாக பகுத்து பார்ப்பதுதான் நியாயமாக இருக்கும். ஆனால் இதில் அனுபவ அறிவு பெரியதா பெரிதா கல்வி அறிவு பெரியதா என்ற வினாக்களுக்குள்ளான் நான் வரவில்லை. பொதுவாக இந்த அனுபவம் தருகிற அறிவு எப்படியானது, எந்த வகையில் நம்மை பாதுகாத்து கொள்ள உதவி செய்கிறது? அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் என்று வள்ளுவன் குறிப்பிடுவான் அல்லவா? அதை போல இந்த அறிவு நமக்கு வாழ்க்கையில் எந்த வகையிலெல்லாம் பழ பழ பயன்படுகிறது என்பதை ஒரு சில உதாரணங்களின் மூலமாக சுருக்கமாக வழங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். முதலாவதாக, இப்போ இது பெரும்பாலும் திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு கிராமப்புறங்கள் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் மக்களுடைய வாழ்க்கை வேளாண்மை சார்ந்து மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வேளாண்மை செய்கிற இந்த மக்களிடத்து அதிகப்படியான இந்த அனுபவங்கள் பொதிந்து கிடக்கின்றன. வேளாண்மை சார்ந்த அனுபவங்கள் பொதிந்து கிடக்கின்றன. அந்த வேளாண்மை சார்ந்த அனுபவங்கள் அது வாழ்க்கையில் அது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு பழமொழியாக சொலவடியாக எடுத்து செல்லப்படுகிறது. பெரும்பாலும் இந்த அனுபவ அறிவு என்பதே பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்களில் பழமொழிகளாக தொடர்வதை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வதை நம்ம பார்க்கலாம். அது எப்படி வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடிப்பட்டம் தேடி விதை என்று மிகச் சாதாரணமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பழமொழி, ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற ஒரு பழமொழி. ஆனால் அது இந்த மாவட்டத்தில் இன்னும் சில இணைப்புகளோடு சேர்த்து சொல்லப்படும். ஆடி மாதம் வேளாண்மை ஈடுபட்டாதான் பெரும்பாலும் பழங்காலத்தில் இந்த மாதிரி கிணற்று பாசனங்களோ ஏரி பாசனங்களோ இல்லாத காலங்களில் வேளாண்மை என்பது உணவு தேவையை ஈடு செய்யும் பொருட்டு உணவு தானியங்களை பயிர் செய்வது தான். பணப்பயிர்கள்லாம் ரொம்ப குறைவு. அதை அது ஒரு லாப நோக்கத்தோடு செய்வது என்பதை காட்டிலும் உணவு தேவையை நிவர்த்தி செய்து கொள்வதற்காகத்தான் பெரும்பாலும் இந்த வேளாண்மை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த சமயத்தில் இந்த உணவு தேவையை ஆடி மாதம் சரியாக பருவம் பார்த்து விதைத்தால்தான் அடுத்தடுத்த மா மழைக்காலங்களில் அந்த பயிர் கிளைவிட்டு வளர்ந்து நல்ல மகசூலை தரும். அப்பொழுதுதான் அது பயன் தருவதாக அமையும். அந்த ஆண்டு முழுவதும் அது உணவு தேவையை நிவர்த்தி செய்யும். அந்த உணவு தேவை என்பது மனிதர்கள் மட்டும் அல்லாமல் மனிதர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய அவர்களுடைய வீடுகளில் வளர்க்கக்கூடிய மாடு, ஆடு, கோழி அவற்றின் அந்த உயிரினங்களுக்கும் சேர்த்தே அந்த உணவு தேவையை நிவர்த்தி செய்வதற்காக இந்த பருவத்தில் சரியாக வேளாண்மை செய்வது வழக்கமாக இருந்திருக்கிறது. ஆகையால ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற ஒரு பழமொழி இந்த மக்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த பழமொழியை அவற்றோடு நிறுத்தி விடாமல் அவற்றோடு மேலும் மேலும் அவற்றை இணைத்து கொண்டு பார்க்கிறார்கள். ஆடி மாதம் திருமணம் ஆன அந்த புதிய தம்பதியர்களை அவர்கள் தனித்தனியாக வைத்திருப்பார்கள். ஏன் என்ற கேள்வி கேட்கிற பொழுது அறிவியல் பூர்வமாக சிலர் இதற்கு ஒரு விளக்கம் தரலாம். என்ன என்றால், ஆடி மாதம் இந்த புதிய தம்பதிகள் வாழ்க்கையை தொடங்கினால் அவர்களுக்கு சித்திரை மாதத்தில் அவர்களுடைய மகப்பேறு ஏற்படும். அந்த மகப்பேறு வெயில் காலத்தில் ஏற்பட்டால் அந்த சிறு குழந்தைக்கு ரொம்ப துன்பகரமானதாக இருக்கும். அதை பராமரிப்பது ரொம்ப சிரமமாக இருக்கும். வெயிலால் வரக்கூடிய அந்த உஷ்ண நோய்கள் குழந்தையை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அவர்கள் தனித்தனியாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அப்போ ரெண்டாவது மூன்றாவது பிள்ளை பேரெல்லாம் மகப்பேரெல்லாம் ஆடி மாதத்தில் நிகழ்வதில்லையா? அப்படி நிகழ்ந்தால் அது குற்றம் இல்லையா என்ற ஒரு பகுத்தறிவுக்கு நீங்கள் உட்படுத்தினீர்கள் என்றால் இதற்கான உள்ளர்த்தம் புரியும். ஏனென்றால் இந்த முதல் மகப்பேறு காலகட்டத்தில் தான், திருமணம் ஆன புதிதில்தான் இவர்கள் அறியாமையில், உலகம் அறியாமையில் இவர்கள் வேளாண்மையிலோ சில பேர தொழில்களிலோ ஈடுபடாமல் ஒரு மயக்கத்தில் இருந்து விடுவார்கள். அப்படி இல் அப்படி இருந்து விட்டால் அந்த சமயத்தில் விதைக்கிற காலத்தில், விதை நடுகிற காலத்தில் வேளாண்மை செய்யாவிட்டால் அடுத்த ஆண்டு, அந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு உணவு பஞ்சம் ஏற்படும். ஆகையால் தனித்தனியாக இருந்தால் இவர்கள் வேளாண்மையில் ஈடுபட முடியும் என்பதற்காக ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவற்றை அவர்கள் நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழமொழியாக, ஒரு நம்பிக்கையாக, பண்பாடாக கூட அவற்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இது அவர்களுடைய அனுபவத்தால் ஏற்பட்ட ஒன்று. இப்படி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி வைத்துவிட்டால் இது காலங்காலத்துக்கும் தொடரும், யாரும் இதை வந்து குறை சொல்லிவிட முடியாது என்ற ஒரு உள்நோக்கத்தோடு அவற்றை ஏற்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சின்ன நிகழ்விலிருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அது மாதிரியே நம்ம ஊரில் கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடையும் இல்லை என்ற ஒரு பழமொழி இருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடும். அது என்ன, கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை? நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கார்த்திகை மாதத்தோட நம்ம பகுதியில் அதிகமாக இந்த பெருமழை நின்றுடும். அடுத்து மார்கழி வரும், பனி அதிகமாக இருக்கும். மார்கழி, தை அந்த மாதிரியான காலங்களில் பனி ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது மழை அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு குறைந்து விடுகிறது. அப்போது இந்த கார்த்திகை மாதத்தோடு மழை நின்று விடுகிறது, குறைந்து விடுகிறது. அதன் பிறகு வருகிற மழை அவ்வளவு வீரியமான மழையாக இருப்பதில்லை. அது மாதிரி தான் மகாபாரதத்திலும் கூட கர்ணன் என்ற ஒரு கதாபாத்திரம், இந்த கர்ணன் என்ற கதாபாத்திரம் கொடை வழங்குவதில் மிகுந்த வள்ளல் தன்மையுடையதாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த கொடை வழங்குகிற ஒரு கதாபாத்திரத்திற்கு இன்று வரை கர்ணனை போல கொடை வழங்குவது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஊர்களிலும் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆனாலும் கூட இந்த பழமொழி நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கே மலை மேலே தீபம் ஏற்றுவதும் இந்த தீபத்தோடு தொடர்புடைய இந்த கர்ணன் என்ற ஒரு கதாபாத்திரத்தை நினைவில் வைத்துக் கொள்வதும் நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கமும் இருக்கிறது. மகாபாரத கதையிலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா கர்ணன் அப்படிங்கிற கதாபாத்திரம் அந்த யுத்தத்திலே மாண்ட பிறகு அந்த கதையிலே ஒரு வறட்சி ஏற்பட்டுவிடும். அவ்வளவாக அங்கே ஒன்றும் பெரியதா அங்கே அந்த கதையில் சுறுசுறுப்பு இருக்காது, ஒரு தொய்வு ஏற்பட்டுவிடும். அந்த அரசனுக்குரிய பலம் எல்லாம் குறைந்து அவன் ஒரு சாதா ரொம்ப துன்பத்திற்கு புலம்ப ஆரம்பிச்சிடுவான். நான் நாட்டுப்புற கதையில் கூட அவன் புலம்ப ஆரம்பிச்சிடுவான். ஆகையினால இந்த கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடையும் இல்லை என்ற ஒரு பழமொழி நம்ம மத்தியில், நம்ம மக்கள் மத்தியில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த இதுவும் ஒரு அனுபவத்தில் இந்த நாட்டுப்புற கதையோடும் வேளாண்மை தொழிலோடும் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அனுபவ அறிவாக என்னால் பார்க்க முடிகிறது. இதை நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். இது மாதிரி இந்த கோயிலில் பிரசாதம் தருவது, வழிபாடு செய்வது, இவற்றையெல்லாம் கூட நாம் உற்று நோக்கி பார்த்தோமே ஆனால் ஆடி மாதம் மாரியம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றுவது ஊற்றுகிற ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. அங்கே தரப்படுகிற பிரசாதம் வேப்பிலையோடு சேர்ந்த மாவு, அந்த அரிசி மாவை தர்றது. வெயில் காலத்தில் வரக்கூடிய அந்த தீமைகளிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக ஒரு கிருமி நாசினியாக இருப்பது, வீட்டிற்கு வெளியே மஞ்சள் தெளிப்பது, மாவிலை தோரணங்களை கட்டுவது, இதெல்லாம் கிருமிகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்வதற்காகவும் அந்த வெயில் நாள் வருகின்ற அந்த துன்பத்திலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காகவும் இந்த மக்கள் தங்களுடைய அனுபவத்தால் ஏற்படுத்தி வைத்து ஏற்படுத்தி வைத்து கொண்ட சில நம்பிக்கைகள். இதெல்லாம் பழமொழிகளாக நம்ம மக்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இப்போ இது மாதிரி பழமொழி மட்டும்தானா? இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் நுட்பமாக பார்த்தோம்னா சில ஒரு ஒரு அறிவு, சமயோசித புத்தி. வேளாண்மையில் கூட பேசும்போது டக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு மேலே வளர்ந்து நல்ல அறிவு நுட்பத்தோட தொழில்கள்லாம் வளர்றாங்க. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வியாபாரி, அவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர், இன்டர்நேஷ்னல் மல்டி பிஸ்னஸ் வச்சுருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் பணக்காரர். அவர் காலையில் சென்னையில் டிஃபன் சாப்பிட்டாருன்னா மதியம் லஞ்ச் வந்து டெல்லியில், இரவு டின்னர் வந்து மும்பையில், அந்த மாதிரி அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு பயணம் செய்து தன்னுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் எப்படி பணமாக மாற்றுவது என்ற வித்தையை கற்று வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணக்காரர். நேரத்தை ரொம்ப சுறுசுறுப்பாக பயன்படுத்தக்கூடிய ஒருவர். காலையில் ஒரு நாள் அவர் மீட்டிங்க்கு டெ டெல்லி போக வேண்டியிருந்தது. விடியற்காலம் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் பிடிச்சி டெல்லி போகிறதுக்காக கிளம்புறார். அப்படி கிளம்பும்போது வீட்டில் வீட்டை விட்டு கிளம்பும்போது யாரும் வெறும் வயிற்றோட கிளம்ப மாட்டாங்க. நம்மளாம் ஏதாவது நீராகாரம் குடிச்சிட்டு போவோம். அவங்க பெரிய பணக்காரங்க ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு ஒய்ஃபுக்கிட்ட நான் ரெடி ஆகிறதுக்குள்ளே ஒரு காஃபி தயார் பண்ணி கொடுத்துரு, அதை குடிச்சிட்டு நான் ஃப்ளைட் பிடிக்க போகணும் அப்படின்னு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட சொல்கிறாங்க. அவங்களும் காஃபி தயார் பண்ணுறதுக்கு பாலெல்லாம் கட் பண்ணி அடுப்பில் ஏற்றிட்டு பொடி பார்க்குறாங்க. காஃபி பொடி தீந்துட்டுருக்கு. அப்போ காஃபி பொடி இல்லை. சரி, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க நான் உங்களுக்கு தேவையான ஃபைல்ஸு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் பக்கத்தில் போய் எங்கேயாவது காஃபி பொடி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ரொம்ப விடிந்தும் விடியாமலும் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் பக்கத்தில் கடைகள் திறந்திருக்குமா என்பது ஒரு சந்தேகம். ஆகையால் அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் போய் பார்க்குறார். எந்த கடை திறந்துருக்குதோ அதில் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு போகிறாரு. அங்கே தூரத்தில் ஒரு அரை மணி நேர பிரயாணத்துக்கு பிறகு ஒரு கடை திறந்திருக்கிறது. அந்த கடையில் போயிட்டு கிடைக்கிற ஒரு காஃபி பொடியை வாங்கிட்டு மீண்டும் வராரு. வீட்டில் வந்து அவங்க மனைவி கிட்ட கொடுத்துட்டு வேகமாக இப்போவே அரை மணி நேரம் தேவையற்ற நேரம் ஆயிடுச்சு, போய் வாங்க வேண்டியதாகி போச்சு. ஆகையினால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிறார் அவர். அந்த அம்மா போயிட்டு அந்த அந்த காஃபி பாக்கெட்டை கட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே காஃபி பொடியே இல்லை, எம்டி பாக்கெட். அது ஒரு பொடியற்ற ஒரு எம்டி பாக்கெட்டாக இருக்குது. என்னங்க நீங்கள் பொடி வாங்கிட்டு வந்தீங்க, இதில் தூளே இல்லை, வெறுமனே பேப்பர் தான் இருக்குது, இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு அவங்க சொன்ன தொனியும் அந்த நேரத்தினுடைய அந்த அந்த அவருடைய டென்ஷனும் சேர்ந்து அவருக்கு மேலே ரொம்ப கோபத்தை ஏற்படுத்திடுது. என்னடா அது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அன்னைக்கு அவர் ஃப்ளைட்டை பிடிக்கிறது, மீட்டிங் போகிறது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு டென்ஷனோட தன்னுடைய லாயருக்கு ஃபோன் பண்ணுறார். லாயருக்கு ஃபோன் போட்டு, நீங்கள் கொஞ்சம் இம்மிடியட்டாக வாங்க, காலையிலேயே வாங்க, நான் வந்து இன்றைக்கி டெல்லி போக வேண்டியிருக்கு காலையில். ஆனால் அப்படி டெல்லி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஆகிப்போச்சு. இந்த மாதிரி ஒரு க ஒரு ஒரு காஃபி பொடி வாங்கினா அவன் ஏமாற்றிட்டான், அவன் யாருன்னு பார்த்து அந்த கடைக்கார மேலேயோ அந்த கம்பெனி மேலேயோ ஒரு கேஸை போடணும், இம்மிடியட்டாக நீங்கள் வாங்குங்கிறாரு. அவர் வர்றார். வந்து பார்த்துட்டு அந்த கடைக்கு போகிறாங்க. கடையில் போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்த பிறகு அவன் சொல்கிறான், நான் நூறுக்கு ஐநூறுக்குன்னு வியாபாரம் பண்ணுற ஒரு சாதாரண பொட்டி கடைக்காரன், எனக்கும் இந்த காஃபி பேக்கெட்டுக்கும் என்ன இருக்குது, எனக்கு கைக்கு எங்கள் கடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கம்பெனி இதை ப்ரொடக்ட் பண்ணுது, அதுக்கு கீழே அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கீழே ஹோல்சேல் டீலர் இருக்காங்க, சப் டீலர் இருக்காங்க. அவங்க கையெல்லாம் தாண்டி கடைசியாக தான் என் கைக்கு வந்து சேருது. அப்போ நான் எதுக்கு எப்படி பொறுப்பாக முடியும்? அப்படி நீங்கள் வாங்கும்போதே இதை பார்த்து வாங்கிட்டு போயிருந்துருக்கலாம், உள்ளே இருக்குதான்னு பார்த்துருக்கலாம். எம் என்ன கோச்சுக்கிட்டா என்ன பண்ணுறது, அதெல்லாம் தெரியாது. நான் உன்கிட்ட தான் வாங்கினேன், நான் நீ தான் ஓனர், நான் உன்னோட கன்சியூமர், நான் உன் மேலே தான் ஆக்ட் படி அந்த ஆக்ட் படி கேஸ் போட முடியும், உன் மேலே தான் நான் கேஸ் போட முடியும், அதனால் நான் உன் மேலே கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அவர் போடுறாரு. கேஸ் போடுறேன்னு சொன்னோம்னே அவன் பயப்படுறான். அப்போ அதே லாயர் சொல்கிறாரு, நீ வேண்டுமானால் அந்த கம்பெனி மேலே புகார் கொடு, நான் உனக்கும் சேர்த்து கேஸ் போடுறேன், ஆனால் அந்த கம்பெனிக்கிட்ட இருந்து உனக்கு வந்து நஷ்டீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருக்குமே சேர்த்து அந்த லாயர் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அந்த காஃபி பொடி தயாரிக்கிற கம்பெனியில் இது ஒரு பெரிய தலைவலியாக மாறுது. இது ஒரு பெரிய தலைவலியாக மாறுது. எப்படி இன்னைக்கு பிளாஸ்டிக்கில் தயார் பண்ணும் பொழுது அந்த ஒரு பேக்கெட்டில், இது மாதிரி நிறைய பேக்கெட் கூட இருந்திருக்கலாம், உள்ள பொடியே இல்லாமல் ஒரு காஃபி பேக்கெட் எப்படி சேஷை வெளியே போச்சு, நம்ம கம்பெனிலேருந்து வெளியே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பல டிவிஷன்ஸ், அது production division, packing division, export, import, எல்லா டிவிஷனில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், ஊழியர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த நிர்வ ஓனர் வந்து கேட்குறார், மீட்டிங் போடுறார். ஆள் ஆளுக்கு சில கருத்துக்கள், அவங்க அவங்க தம் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை சொல்கிறாங்க. ஏங்க எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் வந்து ப்ரொடக்ட் தான் பண்ணுறோம். அவங்க சொல்கிறாங்க நாங்கள் எண்ணி தான் வைக்கிறோம், நாங்கள் சீல் தான் ஓட்டுறோம், ம மெஷின் தான் இதை பேக் பண்ணுது, மெஷின் தான் சூடுபடுத்துது. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கதையை அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு சரி நடந்துருச்சு, இதுக்கு என்ன தீர்வு? இனிமே கம்பெனிக்கு இது மாதிரி கம்பெனியோடைய பொருள் தரமற்றது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த ஓனர் பொறுப்பாகலாம். ஆனால் கம்பெனியில் இருந்து வெளியில் போகிற ஒரு பேக்கெட் பொருள் இல்லாமல் எம்டியாக போச்சுன்னா அதுக்கு நிர்வாகம் தான், அது அங்கே இருக்க வேலை செய்கிறவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பற்றி ரொம்ப இதுக்கு என்ன செய்யலாம், இனி இந்த கம்பெனிக்கு அது மாதிரி ஒரு இக்கட்டான நிலை வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் அதை கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு தோட்டக்காரன் வந்து சொல்கிறான், அவன் சொல்கிறான், என் பையனும் இந்த கம்பெனியில் தான் வேலை செய்கிறாரு, அவர் வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு இடத்த காமிச்சு இந்த இடத்துல நின்று இந்த பொருளெல்லாம் பேக்கிங் ஆகுதான்னு சரியாக வெரிஃபை பண்ணுற ஒரு வேலை பண்ணுறாரு. அவரால் அங்கே சரியாக நிற்கவே முடியல, மெஷினோட சூடு அந்த இதெல்லாம் சேர்ந்து அங்கே ரொம்ப வேர்த்து விறு விறுத்துக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அவரால் சரியாக அங்கே வேலையே பார்க்க முடியல. ஆகையினால அவரால் சரியாக கவனிக்க முடியல. இது எனக்கும் தெரியும், நீங்கள் ஒன்று செய்யுங்க, இந்த இடத்துல ஒரு பெரிய ஃபேன் வைங்க. அப்படி பெரிய ஃபேன் வச்சா அங்கே நின்றுட்டு இருக்கிற ஊழியருக்கு காற்று வரும், அவர் சுறுசுறுப்பாக வேலை செய்வார், டயர்டாகாமல் இருப்பார், அந்த வெப்பம் குறையும். அதே நேரத்தில் அந்த காற்று பட்டு அந்த சேஷை எம்டி சேஷை ஏதாவது வந்துச்சுன்னா, பேக்கெட்டில் பொடி இல்லாமல் ஏதாவது வந்துச்சுன்னா அது காற்றுல தானாகவே பறந்து போயிடும். ஒன்று ஒன்றா எண்ணி தொட்டு பார்த்தெல்லாம் அந்த பேக்கெட்டெல்லாம் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய இயந்திர காலத்தில் அப்படியெல்லாம் ரொம்ப பண்ண முடியாது. இந்த ஃபேன் வச்சிங்கனாவே அது பறந்து போயிடும். எம்டியாக இருந்துச்சுன்னா கம்பெனிக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சாதாரண ஒரு தோட்டக்காரன் சொன்னதாக அந்த கதை முடியுது. உடனடியாக அந்த ஓனருக்கு ரொம்ப சந்தோஷம். நீ என்ன படிச்சோ ஏது படிச்சோ தெரியாது, ஆனால் உன்னுடைய அந்த நுட்பம், அறிவு நுட்பம், சமயோசித புத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ நிரந்தரமாக இங்கேயே இருக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்கலாம், உனக்கு தெரிஞ்ச ஐடியாக்களை கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டாராம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த தோட்டக்காரன் பெரிய கல்வி அறிவு பெற்றவன் இல்லை, ஆனால் தன்னுடைய அனுபவத்தில் ஒரு மிகப்பெரிய பெரிய பெரிய எம்பிஏ எல்லாம் படித்த ஆட்கள் பணியாற்றுகின்ற ஒரு நிறுவனத்திற்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய அனுபவம் அங்கே பயன்படுகிறது. ஆகையால் அனுபவ அறிவு என்பது நம்முடைய மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் அவற்றை நிறைய கேட்க வேண்டும். நீங்கள் எல்லாம் பட் படித்து நாளை ஏதோ ஒரு மிகச்சிறந்த பணிக்கு செல்ல போகிறீர்கள். அப்பொழுது நாம் சொன்னதை மட்டுமே கேட்டு செய்யக்கூடிய ஒரு கல்வி முறையை நாம் கற்காமல் நம்முடைய அனுபவத்தை, சமயோசித புத்தியை பயன்படுத்தக்கூடிய ஒரு நுட்பத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது உங்களிடம் நாம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக நான் இங்கே முன்வைக்கிறேன். அதோடு சொல்வேந்தர் சுகி சிவம் அனுபவத்தை குறித்து ஒரு சின்ன செய்தி, ஒரு குறிப்பு சொல்லியிருந்தார். அதை மட்டும் நிறைவாக கூறி என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். இல்லை என்றால் எனது நண்பர் என்னை வந்து சுரண்ட ஆரம்பித்து விடுவார். ஆகையால் நான் ஒரு சின்ன ஒரு குறிப்பை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு அப்பா, ரொம்ப கண்டிப்பான அப்பா, நேர்மையான அப்பா, எது ஒன்றையும் தன்னுடைய ஆசையை பையன் மேலே திணிக்க மாட்டார். இன்றைக்கி நிறைய இப்போ நம்ம பேராசிரியர் சங்கரோ வேலாயுதமோ அவர்கள்லாம் கூட பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீங்களே செய்யுங்க, உனக்கு எது வேணுமோ நீங்களே கற்றுக்கணும், நான் கண் முன்னாடி பார்க்குறேன். அவர்களை அவர்களாகவே வளர விடுகிறார்கள். கல்வி அந்த அளவுக்கு இன்னைக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. உங்கள் வீட்டிலும் கூட உங்களுக்கு அவ்வளவு சுதந்திரம் கட்டாயம் தந்ததால் தான் நீங்கள் இப்படி வந்திருக்க முடிகிறது. அந்த மாதிரி ஒரு நல்ல அப்பா. அந்த அப்பா என்ன செய்கிறார், தன்னுடைய மகனுக்கு எதையும் தன்னுடைய ஆசையை திணிப்பதல்ல. அந்த மகன் என்ன நினைக்கிறானோ, எப்படி ஆகணும்னு நினைக்கிறானோ அவன் அதை தேடி அடைய வேண்டும். அவனுடைய எதிர்காலத்தை அவனே கண்டடைய வேண்டும். அதற்கு நம்மால் ஆன உதவியை நான் ஒரு சப்போர்ட்டாக தான் இருப்பேனே ஒழிய எதையும் நான் திணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு ஒரு அனுபவம் கொடுக்குறாரு. அவங்க மத்தியான நேரத்தில் சாப்பிட்றதுக்காக ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பாத்திரத்தில் உணவு, சாதம், சோறு வைக்கப்படுகிறது. அந்த பாத்திரத்தில் ஒரு பீங்கானில் அல்லது ஒரு பவுலில் சாதமும் அந்த சாதத்தின் மீது ஒரு முட்டையும் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு தட்டில் வெறும் சாதம் மட்டும் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்க்குறாங்க. அப்பா கேட்குறார், மகனே தம்பி, உனக்கு இதில் எது வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த தம்பி சொல்கிறான், அந்த முட்டையை பார்க்குறான். அந்த முட்டையை பார்த்துட்டு இந்த முட்டை இருக்கிற சாப்பாட்டை நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி, உன்னோட விருப்பம், நீ எடுத்துக்கோ.
உனக்கு முட்டை பிடிக்குது, நீ இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையன் அந்த முட்டை இருக்கிற தட்டை எடுக்கிறான். அந்த ப பவுல் எடுத்து அதில் இருக்கிற சாதத்தை போட்டுக்கிட்டு முட்டையை எடுத்து ஓரமாக வச்சு அவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்பா அந்த இன்னொரு முட்டை வெளியில் தெரியாத அந்த பாத்திரத்தில் எடுத்து அந்த சாதத்தை எடுத்து தன்னுடைய தட்டுக்குள்ளே வைக்கிறாரு. அதில் ரெண்டு முட்டை உள்ளே மறைஞ்சிருக்குது. அதில் ரெண்டு முட்டை உள்ளே மறைஞ்சிருக்குது. எதுக்கு அவர் ஒன்றுமே சொல்லலை. அந்த ரெண்டு முட்டையும் அந்த சாப்பாட்டையும் அவர் சாப்பிட்டாரு. ஒரு முட்டையும் அந்த சாப்பாட்டையும் அந்த பையன் சாப்பிட்டான். ஏன்னா அந்த பையன் விரும்பினது அந்த அவன் கேட்ட அந்த பவுலில் இருந்த ஒரு சாப்பாடு. என்ன இப்படி அவனுக்கு பார்த்துக்கிட்டே சாப்பிட்றான். அப்பாவை பார்த்துக்கிட்டே ஏதாவது சொல்வாரான்னு பார்க்குறான். அப்பா எதுவுமே சொல்லலை. அவர் சாப்பிட்றது தான் அவருடைய நோக்கம். சாப்பிட்டு முடிச்சிட்டார். மறுபடியும் அடுத்த நாள் மதிய உணவு இடைவேளை இதே போல் ஒரு சூழல் வருகிறது. அந்த சூழலில் மீண்டும் இரண்டு பாத்திரங்களில் உணவு இருக்கிறது. ரெண்டு பேரும் சாப்பிட உட்கார்றாங்க. அப்படி உட்காரும் பொழுது இதே போல் ஒரு பாத்திரத்தில் முட்டையோடு இருக்கக்கூடிய சாப்பாடும் இன்னொரு பாத்திரத்தில் முட்டை தெரியாது வெறும் சாப்பாடு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமும் இருக்கிறது. அந்த பையன்கிட்ட அப்பா கேட்குறாரு, நீ இதில் இப்போ எதை எடுத்துக்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பையன் சொல்கிறான், நேற்று முட்டை வெளியில் தெரிஞ்சதில் ஒரு முட்டை தான் இருந்தது, வெளியில் தெரியாமல் இருந்ததில் ரெண்டு முட்டை இருந்தது. அப்போ இன்றைக்கி ரெண்டு முட்டை உள்ளே மறைஞ்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த முட்டை வெளியில் தெரியாத பாத்திரத்தில் இருக்கிற சாப்பாடு எனக்கு வேணும்னு கேட்குறான். அது அவன் நேற்றைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடம். அப்போ எடுத்து சொன்னும்போது இன்றைக்கி எடுத்து சாப்பாடு போடுறான். அதில் உண்மையிலே ஒரு முட்டை கூட இல்லை. வெளியில் தெரிஞ்ச முட்டை இருக்கிற அந்த பாத்திரத்தில் இருக்கிற சாப்பாடை எடுத்து அவங்க அப்பா அந்த முட்டையையும் அந்த சாப்பாட்டையும் அவர் சாப்பிட்டுக்கிட்டான். அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இவன் முட்டை இல்லாத சாப்பாட்டை அப்பாவை பார்த்துக்கிட்டே ஏதாவது சொல்வாருன்னு எதிர்பார்த்தான். அவர் எதுவுமே சொல்லலை, சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இந்த பையனும் அன்னைக்கு முட்டை இல்லாமல் வெறும் சாப்பாடு சாப்பிட்டான். அடுத்த நாள் மீண்டும் போர் அடிக்கிறதுன்னு நினச்சிக்காத, இதோட முடிச்சார். மூன்றாவது நாளும் இதே நிலை வருகிறது. அப்படி வரும்பொழுது வெளியில் ஒரு பாத்திரத்தில் முட்டை தெரிகிறது, இன்னொரு பாத்திரத்தில் முட்டை இல்லாத சாப்பாடு இருக்கிறது. அப்போது மீண்டும் அப்பா கேட்குறாரு, உனக்கு இதில் எந்த பாத்திரத்தில் இருக்கிற உணவு வேணும்? அந்த பையன் என்ன சொல்லியிருப்பான்? உங்களை தான் கேட்குறேன். அந்த பையன் என்ன சொல்லியிருப்பான் இப்போ?
வெளியில தெரியிற மாதிரி முட்டையா கொடுங்க, ஏன்னா கிடைச்சிரும், கன்ஃபார்ம் கிடைக்கிறேன். அதுக்கு தான்.
இல்லை, அந்த பையன் சொன்னா, you are my dad, உங்களுக்கு எனக்கு எது வேணும்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்னுடைய அப்பா, எனக்கு எது வேணும்னு உங்களுக்கு தெரியும், அதை நீங்களே கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன். இதுதான் அனுபவம், இதுதான் அனுபவம். அப்போ செஞ்சாங்க. அந்த வெளியில் தெரிகிற முட்டை இருக்கிற சாப்பாட்டை எடுத்து அந்த அப்பா அந்த பையன்கிட்ட கொடுத்தாரு. இன்னொரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு முட்டை இருந்தது, அதையும் எடுத்து உனக்கு முட்டை பிடிக்கும், உனக்கு முட்டை பிடிக்குது, மூணு முட்டையாகவே சாப்பிடு, இந்தா மூணு முட்டையாகவே சாப்பிடுன்னு சொல்லிட்டு அப்பா அப்பா கிட்ட விட்டுட்டான். இந்த இடத்துல இந்த அப்பாங்கிற கேரக்டரை மட்டும் எடுத்துட்டு நானாக சொல்கிறேன், கடவுள் அப்படின்னு போட்டுக்கோங்க.
நமக்கு எது வேணும் என்று அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ஆகையால் இந்த அப்பாங்கிறத மட்டும் எடுத்துட்டு கடவுள்னு போட்டு பார்த்தா நம்முடைய அனுபவத்தை, நமக்கு எது வேண்டும் என்பதை அந்த கடவுள் தந்திருப்பார், தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இங்கே வைக்கிறது. கண்ணதாசன் இவற்றைத்தான் சொல்வான் தன்னுடைய கவிதையில. கண்ணதாசனுடைய கவிதையோடு நிறைவு செய்கிறேன். பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரண இறைவன் பணித்தான். படி படிப்பென படிப்பெனப்படு சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணித்தான். அறிவெனச் சொல்வது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது என்னென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்று பாரென இறைவன் பணித்தான். இப்படியே முதுமை, வறுமை இவற்றை பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டே போவார். இறப்பை பற்றியும் சொல்வார். இறப்பு என்பது யாதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கை எனில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகே நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். எல்லாம் ஏதோ ஒன்றிலிருந்து தொடங்குகிறது, எதை நோக்கியோ பயணிக்கிறது, பிறகு ஒன்றில் சங்கமிக்கிறது, பிறகு வேறொன்று பயணம் தொடர்கிறது. இப்படியே அனுபவம் என்பது அடுத்தடுத்து பய அடுத்தடுத்த ஒரு பரிணாமமாக வளர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. வாய்ப்பிற்கு நன்றி. இங்கே எனக்கு பேச அனுமதி அளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் நூலகத்துறைக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் வாய்ப்பை வழங்கிய அன்பு நண்பர் பாவலர் வேலாயுதம் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.